சில ஆன்மீக தகவலுடன் உங்களுடன் நான். அதிகாலையில் நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இறைவனை வழிபட்டால் நினைத்தது நடக்கும். மூன்றாம் பிறையை மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஆறு ஐம்பது மணிக்குள் பார்த்தால் பணம் சேரும், பாவம் போகும், நோய் தீரும், ஆயுள் அதிகரிக்கும். பெற்றோருக்கு பாத பூஜை என செய்ய விரும்புபவர்கள் உங்களின் பிறந்த நாள் அல்லது திருமண நாளில் செய்யலாம். மஞ்சள் கயிற்றை மாற்ற விரும்புவோர் செவ்வாய் வெள்ளி தவிர மற்ற நாளில் மாற்றலாம். திருமணம் நடக்க உள்ளவர்களுக்கு தங்களின் அறிவுரையாக எதிர்பார்ப்பை குறைத்து கொள்வதோடு விட்டு கொடுக்கவும் செய்யுங்கள். காது குத்துவதற்கு சந்திராஷ்டமம் பார்க்க வேண்டுமா? தேவையில்லை. ஏனெனில் குழந்தையும் தெய்வமும் சமம். அதனால் பார்க்க தேவையில்லை. அம்மனுக்கு சாத்திய சேலையை விலைக்கு வாங்குவது மிகவும் புண்ணியமான செயல். அம்மனின் பிரசாதமாக கருதி அதை உடுத்துவது புண்ணியம். கோவிலின் பிரகாரத்தில் வியாபாரம் செய்யலாமா? விழாவின் போது பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படாமலும் ஆன்மீக நிகழ்ச்சி நடத்தவும் பிரகாரம் தேவை. அதனால் வியாபாரம் செய்யக்கூடாது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.